அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/9/2024 ஆவணி மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை எழுந்ததும் முதலில் செய்ய வேண்டிய தாந்திரிக பதிவு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரின் முழு அனுக்கிரகத்தையும் பெறக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பல மடங்கு பலனை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் கோயிலில் போய் வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் வீட்டில் வந்து சாயங்காலம் ஆஃபீஸ் போயிட்டு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, காலை எழுந்ததும் என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சையை எடுத்து நான்காக கீறிக்கோங்க. கீறிட்டு அதை தூக்கி ஒரு கிண்ணத்துக்குள்ளே வைங்க. கிண்ணத்துக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே 3 கற்பூரத்தை வச்சு அது மேலே ஒரே ஒரு கிராம்பை வச்சு நீங்கள் தீப்பெட்டி வச்சு பொருத்தி உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது கார்னரில் வச்சுருங்க. அந்த கற்பூரம் எரிந்து முடிந்த பிறகு அந்த எலுமிச்சம் பழத்துக்குள்ளே கொஞ்சம் குங்குமத்தை போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலை மட்டும் வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுற்றிட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை செய்கிறதுனால குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் வராகி தேவியின் அருளும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்களும் நீங்கும். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.